பாடம் 2, சிந்துவெளி நாகரிகம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிந்துவெளி நாகரிகம் குறித்து அகழாய்வு மேற்கொண்ட தொல்லியலாளர் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள் கட்டில் என்னும் மீனின் எலும்பு. கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் மதுரா விஜயம். ஸோ இந்த மதுரா விஜயம் அப்படின்றது விஜயநகர பேரரசரான குமார கம்மண்ணாவுடைய மதுரை படையெடுப்பை பற்றி பேசுகிற நூல். பொறுத்துக. நீலக்கீல் பசை, கட்டில் மீன் எலும்பு, தானிய களஞ்சியம் ஹராப்பா, அறியாத விலங்கு குதிரை. 3 4 1 2. பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக. கூற்று: ஹராப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனர். காரணம்: அளவைகள் குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. காரணம் சரி, கூற்று தவறு. பசுபதி என்ற சொல்லில் இருந்து பெறப்படும் பொருள் விலங்குகளின் கடவுள். பின்வரும் கூற்றுகளுள் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சித்திர எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டவை. சித்திர எழுத்துக்கள் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டவை. ஸோ போத் 1 and 2 ரெண்டுமே சரிதான். சிந்துவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1921. இ. சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்திற்கு பயன்படுத்திய விலங்கு பசு. சிந்துவெளி மக்கள் இம்மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர். அரச மரம். Thank you.